என்னடா இது அநியாயமான ஒரு ப்ரமோ ரிலீஸ் ஆகிருக்கு. ஜாக்லின் வந்து அழுறாங்க. சத்தியமாக ஜாக்லின் ஃபேன்ஸ் இன்னைக்கு இதை எப்படி டாலரேட் பண்ணுவாங்கன்னே தெரில. அழுறாங்க. எதுக்கு அழுறீங்கன்னு பிக் பாஸ் கேட்குறாரு. இல்லை பிக் பாஸ், இந்த வீட்டை திரும்ப பார்க்க முடியுமோன்னு ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிக் பாஸை வந்து ஒரு இதுக்காக என்ன பண்ணியிருக்காரு, டைமர் வைக்கல போல இருக்குது. அவருக்கு யாரை சேவ் பண்ணணும் யாரை சேவ் பண்ண வேண்டாம்னு யோசிச்சுட்டு பண்ணுறதுக்காக டைமர் வைக்காமல் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஜாக்லின் வந்து ஓடி போகிறாங்க. ஓடி போய் பெட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளேயும் வந்துட்டாங்க. மஞ்சரி ஓடி போய் பின்னாடி இருந்து கட்டி பிடிக்கிறாங்க. நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க, ஜாக்லின் மஞ்சரி ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பொய் பொய் பொய்ன்னு. அப்போவே எனக்கு அவங்க கிட்ட இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உண்மை மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குறோம் லைவ்ல அவங்க கிடைக்கிற டைமெல்லாம் மஞ்சரியை வந்து ஜாக்லின் சொல்லிகிட்டே இருக்காங்க. அவங்க நடிக்கணும்னு நடிச்சிருந்தா அவங்க போனதுக்கப்புறம், மஞ்சரி போனதுக்கப்புறம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. பட் இப்போவும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன டியூரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் எண்பது மீட்டர் போல இருக்குது. எண்பது மீட்டர்னா எண்பது எண்பது நூற்றறுபது மீட்டர் ஓடணும். ப்ளஸ் டைம் வந்து வெறும் தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் தான். தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ்னால் அது ரொம்ப குறைவு. ஏன்னா ரயனுக்கு கொடுத்த டைம் படி ஃபார்ட்டி ஃபோர் செகண்ட்ஸ் வந்திருக்கணும். ஃபார்ட்டி ஃபோர் செகண்ட்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒம் ரயனுக்கு கொடுத்த டைம், ரயன் பவித்ராக்கு கொடுத்த டைமில் ஒன்பது செகண்டு குறைவாக கொடுத்துருக்காங்க கணக்குப்படி கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது. ஸோ இது ரொம்ப ரொம்ப இது இது சாதாரண பெரிய ஸ்ப்ரிண்டர்ஸ்க்கு தான் இது ஓட முடியும். இது ரயனால் தான் ஓடி இருக்க முடியும். இவங்க இப்படி போய் பண்ணியிருக்கிறாங்க. பாவம் ஜாக்லின் ரீச் ஆகிட்டாங்க. ஸோ இது ஒரு ரொம்ப டைட்டான இது, நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் முடிவை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எல்லாரும் அழ போகிறாங்க. ஏன்னா ஜாக்லினை நான் பார்த்துருக்கேன், எப்பயுமே மற்றவங்களுக்காக அவங்க வந்து அழுவாங்க. அவங்க யாராச்சும் போனால் முத்துக்குமரனே போயிட்டு வரும்போது அவங்க ரொம்ப பயந்து ப்ரே பண்ணிகிட்டே நின்றுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு ரொம்ப ரொம்ப இமோஷ்னலாக தான் இருக்க போகுது. பாவம் அந்த பொண்ணு, இவ்வளோ டஃப்பான டாஸ்க்கை ரொம்ப கஷ்டம். நூற்றி அறுபது மீட்ரு எப்படிங்க முப்பத்தஞ்சு செகண்டில் ஓட முடியும்? It's really tough. என்ன டீம் வச்சு என்னத்தை செக் பண்ணாங்களோ தெரில. இந்த பிக் பாஸ் டீம் யாருக்கு sketch போடுறாங்கன்னு தெரியல. முத்துக்கு போட்ட ஸ்கெட்சில் ஜாக்லின் மாட்டிட்டாங்களா இல்லை சௌந்தர்யாவுக்கு போட்ட ஸ்கெட்சானும் நமக்கு தெரியல. ஏன்னா இப்போ லைவ்ல இவ்வளோ நேரம் யோசிச்சுட்டு இருக்கும்போது கடைசி பிக் பாஸ் தான் அனௌன்ஸ் பண்ணுறாரு. இவ்வளோ நேரம் நீங்களே சர்ச் பண்ணிட்டு இருந்தனால இப்போ முடிவெடுத்து சொல்லாதனால நாங்களே சௌந்தர்யாவை சூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா சௌந்தர்யா தான் ஃபஸ்ட்டு ஓகே சொன்னாங்கன்னு. இப்போ சௌந்தர்யா பாதி போயிட்டு திரும்பி வந்துட்டாங்க. ஆனால் பிக் பாஸுக்கு தெரியாது சௌந்தர்யா பாதியில் திரும்பி வருவாங்கன்னு. அப்போ சௌந்தர்யாவுக்கு போட்ட ஸ்கெட்சாக தானே இருக்கும். ஏன்னா அந்த டாஸ்க்கும் ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா மூணு பெட்டியில் ஒரு பெட்டியை தேடி எடுத்து கண்டுபிடிச்சி வரணும். ஸோ உண்மையிலேயே இந்த sketch பிக் பாஸ் யாருக்கு போட்டதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks.